வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதில் மகளிர் முன்னணியில் இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழ் மொழிக்காக பிரதமர் ஆற்றி வரும் பணிகள் அளப்பரியது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று மாநில அரசு குறை கூறியுள்ளது. தமிழகத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு வழங்கி வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸை வென்றது. இனி விரிவான செய்திகள். புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதில் மகளிர் முன்னணியில் இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
என் மனம் நிறை நாட்டுமக்களே, சில நாட்கள் முன்பாகத்தான் ஸ்டார்ட் அப் இந்தியாவின் ஒன்பது ஆண்டுகள் நிறைவேறின. நமது தேசத்தின் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் உருவான ஸ்டார்ட் அப்புகளில் பாதிக்கும் மேற்பட்டவை இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களைச் சேர்ந்தவை. இது அனைத்து இந்தியர்களுக்கும் இனிப்பான செய்தி. அதாவது நமது ஸ்டார்ட் அப் கலாச்சாரம் பெரிய நகரங்களோடு தங்கிப் போய்விடவில்லை. சின்னச் சின்ன நகரங்களின் ஸ்டார்ட் அப்புகளில் பாதிக்கும் மேற்பட்டவற்றிற்கு தலைமை தாங்குபவர்கள் பெண்கள் என்பது உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். பத்தாண்டுகள் முன்பாக யாராவது ஸ்டார்ட் அப் துறையில் நுழைய முற்பட்டால் அவர் வகை வகையான நையாண்டிகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இந்த ஸ்டார்ட் அப் என்றால் என்ன என்று ஒருவர் கேட்பார். இன்னொருவரோ இதனால் என்ன ஆகிவிடும் என்பார். ஆனால் இப்போது பாருங்கள், ஒரே தசாப்தத்திலே எத்தனை பெரிய மாற்றம் ஏற்பட்டு விட்டது. நீங்களும் பாரத நாட்டில் உருவாக்கம் பெற்று வரும் புதிய சந்தர்ப்பங்களால் முழுமையாக பயனடையுங்கள். நீங்கள் உங்கள் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தீர்கள் என்றால் உங்களுடைய கனவுகளுக்கு புதிய இறக்கைகள் முளைக்கும்.
சுதந்திரப் போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் வரலாற்றை இளையோர் அறிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார்.
साथियों।
நண்பர்களே, நமது தேசத்தின் மாபெரும் ஆளுமையான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பிறந்த நாளை ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியை இப்போது நாம் பராக்கிரம் திவஸ் என்ற வகையில் கொண்டாடுகிறோம். நேதாஜி சுபாஷ் அவர்களுக்கு வானொலியோடு நெருங்கிய உறவு இருந்து வந்தது. அவர் ஆசாத் ஹிந்த் ரேடியோவை நிறுவினார். இதை கேட்க மக்கள் மிகுந்த ஆவலோடு காத்திருந்தார்கள். அவருடைய அறைகூவல்களால் அந்நிய ஆட்சிக்கு எதிரான போராட்டத்திற்கு ஒரு புதிய சக்தி பிறந்தது. ஆசாத் ஹிந்த் ரேடியோவில் ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ், வங்காளி, மராட்டி, பஞ்சாபி, பஷ்தோ, உருது ஆகிய மொழிகளில் செய்தி அறிக்கைகள் ஒலிபரப்பு செய்யப்பட்டன. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு நான் தலைவணங்குகிறேன். நாடெங்கிலும் இளைஞர்களிடம் நான் விடுக்கும் வேண்டுகோள் என்னவென்றால், அவர்கள் சுபாஷ் பாபுவை பற்றி அதிக அளவில் படிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையிலிருந்து தொடர்ந்து உத்வேகம் அடைந்து வர வேண்டும் என்பதுதான்.
தேர்தல்கள் நியாயமாக நடைபெற வேண்டும் என்பதில் தேர்தல் ஆணையம் காட்டும் உறுதிப்பாடு பாராட்டுதலுக்கு உரியது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
साथियों
நண்பர்களே, குடியரசுத் திருநாளுக்கு ஒரு நாள் முன்னதாக ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று தேசிய வாக்காளர் தினம். இந்த நாள் ஏன் முக்கியமானது என்றால், இந்த நாளன்றுதான் இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. மக்களாட்சியில் மக்களின் பங்களிப்பிற்கான மிகப்பெரிய இடத்தை அளித்திருக்கிறார்கள். கடந்த பல பத்தாண்டுகளில் கூட தேசத்தின் ஜனநாயகம் பலமடைந்திருக்கிறது, நிறைவானதாக ஆகியிருக்கிறது. அவ்வப்போது நமது வாக்களிப்புச் செயல்பாட்டை நவீனப்படுத்தி பலப்படுத்தியும் இருப்பதற்காக தேர்தல் ஆணையத்திற்கும் நான் நன்றிகளை தெரிவிக்கிறேன். பாரபட்சமற்ற தேர்தல்களை நடத்துவதில் ஆணையத்திற்கு இருக்கும் அர்ப்பணிப்புக்கு என் வாழ்த்துக்களைத் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருவதாகவும் பிரதமர் கூறினார்.
साथियों
நண்பர்களே, சில நாட்கள் முன்பாக நமது விஞ்ஞானிகள் விண்வெளித்துறையில் மேலும் ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தினார்கள். நமது விஞ்ஞானிகள் செயற்கைக்கோள்களை விண்வெளியில் இணைப்புச் செய்தார்கள். விண்வெளியிலே இரண்டு விண்கோள்கள் இணைக்கப்படும் செயல்பாட்டைத்தான் விண்வெளியில் இணைப்பு, ஸ்பேஸ் டாக்கிங் என்று அழைக்கிறார்கள். இந்த தொழில்நுட்பம் விண்வெளியில் உள்ள விண்வெளி நிலையம் வரை பொருட்களை அனுப்பவும் குழுப் பயணத்திற்கும் மிக முக்கியமானது. இதிலே நமக்கு வெற்றியும் கிடைத்திருக்கிறது. இந்த சாதனைகள் அனைத்தும் பாரத நாட்டின் விஞ்ஞானிகளும் நூதனங்களை படைப்போரும் எதிர்காலச் சவால்களுக்கு தீர்வுகளை அளிக்கவல்ல தொலைநோக்காளர்கள் என்பதற்கு சான்று பகர்கின்றன. நமது தேசம் இன்று விண்வெளித் தொழில்நுட்பத்தில் புதிய மைல்கற்களை நிறுவி வருகின்றது. நான் நமது நாட்டின் விஞ்ஞானிகள், புதுமைகளின் கண்டுபிடிப்பாளர்கள், இளவயது தொழில் முனைவோர் ஆகியோருக்கும் தேசத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை ஐ ஐ டியில் உள்ள எக்ஸ்டெம் மையம் விண்வெளி ஆய்வு தொடர்பாக மேற்கொண்டு வரும் பணிகளையும் பிரதமர் எடுத்துரைத்தார்.
என் மனம் நிறை நாட்டுமக்களே, ஐஐடி மதராஸின் எக்ஸ்டெம் மையம் விண்வெளியில் தயாரிப்பில் ஈடுபட புதிய உத்திகளின் மீது பணியாற்றி வருகிறது.
मेरे प्यारे देशवासियों,
இந்த மையம் விண்வெளியில் முப்பரிமாண அச்சிடப்பட்ட கட்டடங்கள், உலோக நுரைகள், மெட்டல் ஃபோம்கள் மற்றும் கண்ணாடி ஒளியிழைகள், ஆப்டிகல் ஃபைபர்கள் போன்ற உத்திகளின் மீது ஆய்வுகள் மேற்கொண்டு வருகிறது. இந்த மையம் நீரில்லாமல் கான்கிரீட் கட்டுமானங்கள் போன்ற புரட்சிகரமான செயல்பாடுகளையும் மேம்படுத்தி வருகிறது. எக்ஸ்டெமின் இந்த ஆய்வு பாரத நாட்டின் ககன்யான் மிஷன் மற்றும் எதிர்கால விண்வெளி நிலையங்களுக்கு வலு சேர்க்கும். இதன் வாயிலாக தயாரிப்புத் துறையில் நவீன தொழில்நுட்பத்திற்கான பாதையும் துலக்கப்படும்.
பிரதமர் ஆற்றிய உரையின் இந்த தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். இதற்கிடையே சென்னை ஐ ஐ டியின் எக்ஸ்டெம் ஆய்வு குறித்து பிரதமர் தமது உரையில் குறிப்பிட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அதன் பேராசிரியர் திரு சத்யன் சுப்பையா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஸ்பேஸ் மேனுஃபேக்சரிங் ரிசர்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் பத்தியும் நம்ம பிரைம் மினிஸ்டர் மனதின் குரல் ப்ரோக்ராம் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணணும்னா நிறைய ரிசோர்சஸ் தேவைப்படுது. எங்க மினிஸ்ட்ரி எம்ஹெச்ஆர்டிலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஐஐடி மெட்ராஸும் இந்த இன்ஸ்டியூஷன் எமினன்ஸ் ஃபண்ட்ஸ் மூலமா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டாஃப் எல்லாம் தேர் ஆல் எக்ஸைட்டட். அவங்களோட ட்ரைனிங் வந்து நடக்குது. ஸோ நாளைக்கு ஃபியூச்சர்ல நம்ம இந்தியாவோட சயின்டிஸ்ட் அண்ட் ரிசர்ச்சர்ஸ் இவங்க தான். இந்த மாதிரி உருவாக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழுக்காக ஆற்றி வரும் பணிகள் அளப்பரியது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் இதனை தெரிவித்துள்ள அவர், திருக்குறள் மற்றும் திருவள்ளுவரின் புகழை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல பிரதமர் நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் நிதி உதவியுடன் இலங்கையில் அமைக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் கலாச்சார மையத்திற்கு திருவள்ளுவரின் பெயர் சூட்டப்பட்டிருப்பதையும் அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களவைத் தேர்தலின்போது அளித்த வாக்குறுதியின்படி உலகம் முழுவதும் திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் நிதிநிலை கட்டுக்குள் உள்ளதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். இன்று விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று குறை கூறினார். இந்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ள பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை, தமிழகத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு வழங்கி வருவதாக தெரிவித்தார். இன்று மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது தொடர்பாக முப்பத்தி ஆறு பக்கம் கொண்ட வெள்ளை அறிக்கையை மீண்டும் வழங்க தயாராக உள்ளதாக கூறினார். எந்த திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்பது குறித்து மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெளிவாக தெரிவிக்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை வலியுறுத்தினார். தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திற்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழையும் பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு கருணாகர பெருமாள் கோயில் கும்பாபிஷேக விழா இன்று வெகுவிமரிசையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியிலும் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸை வென்றது. மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்த வெஸ்ட் இண்டீஸ் தொடக்கம் முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கி பதிமூன்று புள்ளி இரண்டு ஓவரில் நாற்பத்து நான்கு ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது. கெனிகா கேசர் பதினைந்து ரன்னுக்கும் அசாபி கேலண்டர் பனிரண்டு ரன்னுக்கும் ஆட்டமிழந்தனர். பருணிகா சிசோடியா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். நாற்பத்தைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இந்தியா நான்கு புள்ளி இரண்டு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி ஏழு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை கோ கோ போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா நேபாளம் இடையேயான இறுதியாட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதில் மகளிர் முன்னணியில் இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழ் மொழிக்காக பிரதமர் ஆற்றி வரும் பணிகள் அளப்பரியது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று மாநில அரசு குறை கூறியுள்ளது. தமிழகத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு வழங்கி வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.